அனைவருக்கும் வணக்கம். அங்கே தூரத்தில் ஏதோ பூத்து நிற்கிற மாதிரி இருக்குது. நண்பர் ஒருத்தர் கேட்டார், காயே பூ பூத்துருக்கிற மாதிரி மரங்களை வந்து வீட்டுக்கு முன்னாடி நடணுங்க அப்படின்னு. இது உங்களுக்கு பூ பிடிச்சிருக்கிற மாதிரி தான் இருக்குது. வாங்க கிட்ட போய் என்னென்னு பார்த்துடலாம். தெரியுதுங்களா? பாருங்கள், பூரா கலாக்காய் பிடிச்சி கிடக்குது. நண்பர் சாரதி தோட்டத்தில் பொறிச்சு கொண்டு போய் ஊறுகாய் போடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேங்க. ஐயோ, பயங்கரமான புளிப்புங்க. கலாக்காயிலையுமே மருத்துவ குணம் இருக்குது. பாருங்கள், ஃபுல்லாக காய் பிடிச்சி கிடக்குதுங்க. சொப்பி நிற்கிது காய். இதுதான் ரோஸ் கலர் கலாக்காய்ங்க. மரம் பூரா இப்படியே தான் பிடிச்சி நிற்கிது. வாங்க அந்த புறம் போய் பார்ப்போம். இதையெல்லாம் எடுத்துக்குங்க பால். இது வந்து உயிர்வேலிக்கு அருமையான ஒரு தாவரமுங்க. இதை வந்து கீழே கொஞ்சம் கவாத்து பண்ணி விட்டாங்க, இல்லைன்னா நிலத்தோட படர்ந்ததே இருந்திருக்கு. இதில் ஊறுகாய் போட்டு சேல்ஸ் பண்ணலாம். கலாக்காய் ஊறுகாயுமே அருமையாக இருக்குங்க. நான் ஊறுகாய் போடுறதையும் வீடியோ போடுறேன். அஞ்சு அடிக்கு ஒன்று நட்டால் போதுங்க. அஞ்சு அடிக்கு ஒரு கலாக்காய் செடி நட்டால் ரெண்டே வருஷத்தில் ஆளாயிரம் வந்து கிச்சன் ஆயிக்குங்க. அந்த நம்ம பச்சை கலர் கலாக்காய் வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் காய்க்கி. இது வந்து வருஷத்தில் வந்து ரெண்டு மூணு தடவை காய் பிடிக்குமுங்க. ரெண்டு மூணு தடவை காய் பிடிக்கி. இதுக்கு தண்ணி வந்து க உடலைங்கிறதுனால காய் சின்ன காயாக இருக்குது. நல்லா தண்ணி விட்டோம்னா பெருசாகுங்க. இந்த காயுமே இன்னும் கொஞ்சம் பெருசாகி பழுக்கு. உயிர் வேலிக்கு அருமையானதுங்க. இந்த முள்ளை வந்து கிட்ட காமிங்க. ஏன்னா முள் தெரியுது பாருங்க. இதா இந்த மாதிரி இருக்குங்க முள், ஆணி மாதிரி இருக்குது. உள்ளே எதுவும் நுழைய முடியாதுங்க. கிச்சன் வேலி ஆயிக்கு. இதில் இருந்து போன வருஷம் எடுத்துகிட்டு போய் போட்ட விதை இந்த வருஷம் செடியாக இருக்குதுங்க. நல்லா இவ்வளோ ஹைட்டு, முக்கால் அடி ஒரு அடிக்கு கலாக்காய் செடி இருக்குது. உயிர் வேலிக்கு தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட வாங்கி கொண்டு போய் நட்டுக்குங்க. திருநெல்வேலியில் ஒருத்தர் நட்டிருக்கார் சுரேஷ்னு. அதை வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லணுங்க. அவர் நட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அவர் தண்ணியே விடலை, அதுவாக மெதுவாக மழைக்கு வந்துட்டு இருக்குது. இப்போ இவ்வளோ ஹைட்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அது உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்ப சொல்லி அதையும் போடுறேனுங்க. இது ஊறுகாய் போட்டால் நல்லா சேல்ஸும் பண்ணலாம். வருமானத்தோடு சேர்ந்த உயிர்வேலி. இது வந்து புஞ்சிக்கு மட்டும்தான் ஆகுங்க, நஞ்சிக்கு ஆகாது. வயக்காடு அந்த மாதிரி விவசாய வயல் காட்டுகளுக்கு ஆகாது. மற்றபடிக்கு தோட்டங்களுக்கு உயிர்வேலி அமைக்கிறதுக்கு அருமையான தாவரம். ரொம்ப குறைவான செலவில் உயிர்வேலி வந்து கலாக்காய் வச்சு தான் நம்ம இது பண்ண முடியுங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு அடிக்கு ஒரு செடி நட்டால் போதுங்க. ஆயிரம் அடிக்கு இரநூறு செடி நட்டால் போது வேலி ஆயிருமுங்க. இது பாருங்க எவ்வளோ அகலம் இருக்குதுன்னு ஒரே செடி. இது கீழே கொஞ்சம் கவாத்து பண்ணிட்டாங்க, புதராட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே கவாத்து பண்ணினதுனால மரம் மேலே ஏறிடுது.
அருமையாக இருக்குதுங்க. இந்த கலாக்காயத்தை வந்து விதை நீக்கிட்டு சர்க்கரைப்பா வே லைட்டாக ஆவியில் வேக வச்சு சர்க்கரைப்பாவில் ஊற வச்சு தான் அந்த செர்ரி பழம்னு பேக்கரி செர்ரின்னு சொல்லி விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது எனக்கு கரெக்டாக தெரியல. ஏன்னா நான் அது இன்னும் பண்ணி பார்த்ததில்ல. அது யாராவது தெரிஞ்சால் கமெண்டில் போடுங்க, இதுதான் அதா இல்லை வேறையான்னு. இல்லை எனக்கு இது தெளிவு ஒன்றும் தெரியலிங்க. அதனால் வந்து தெரியாமல் எதையும் சொல்லக்கூடாதில்ல. இப்போ பாருங்கள், அடுத்த பூ வந்தாச்சு. அடுத்த பட்ட பூ எடுக்குதுங்க. காய் இருக்க இருக்கவே பூ வர தொடங்கிடுது. இந்த காய்கள்லாம் பழுத்த உடனே டக்குன்னு மரம் பூத்து அடுத்தது காய்ச்சிரு. இங்கேயும் ஒரு பூ வந்திருக்குது பாருங்க, கொத்து. அடுத்தது பூ வந்தது திருப்பியும் காய்க்குங்க. வேலியாக வச்சுக்கலாம், ஊறுகாயம் பண்ணி நம்ம சேல் பண்ணலாம். இது கலாக்காய் ஓரளவுக்கு பொறிச்சிட்டோம். நீ கிளம்பிடலாம். போயிட்டு ஊறுகாய் ஓடுறது எப்படின்னு காமிச்சிட்றேங்க. கலாக்காய் ஊறுகாய் சரோஜக்காங்க போட்டிருக்கிறாங்க. ஒரு வேளை சரோஜக்கா கிட்ட ஊறுகாய் இருந்ததுன்னா அவங்க காண்டாக்ட் நம்பர் வந்து கலாக்காய் ஊறுகாய் செய்கிற வீடியோவில் உங்களுக்கு போட்டு விட்றேன். அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே போதும்னு நினைக்கிறேன். அரை கிலோவுக்கு மேலே பொறிச்சாச்சு. மரம் பாருங்கள் எப்படி பிடிச்சி கிடக்குதுன்னு காய். கலாக்காயில் வந்துங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு வெரைட்டி இருக்குதுங்க. அந்த பச்சை சகப்பு வர்றது ஒன்று, இந்த ரோஸு வெள்ளை வர்றது ஒன்று, அந்த கலாச்சிக்காயின்னு சொல்லி இனிப்பான கலாக்காயும் ஒன்று இருக்குதுங்க. அது ரெண்டு செடி நட்டுட்ருக்கிறேன். இப்போ இவ்வளோ உயரம் வந்திருக்குது. ரெண்டு வருஷத்தில் காய்க்கும்னு நினைக்கிறேன். காய்ச்சதுன்னா அதை நிறைய உற்பத்தி பண்ணலாமுங்க. அது வந்து இந்த திண்டுக்கல் சைடு இருக்கிற கரட்டுகளில் இருக்குது. அது வந்து பறவைகள் வந்து பழுக்கிறக்கே விட்றது இல்லைங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுறதுனால அதில் விதை எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எடுத்து கொண்டு வந்து அதை நிறைய பேர்த்துக்கு கொடுத்தேன் செடிங்க. இப்போ நம்மக்கிட்ட ரெண்டு செடி இப்போ ஒரு மூணு அடி உயரம் வந்திருக்குதுங்க. இன்னும் ரெண்டு வருஷத்தில் காய் பிடிக்கி பிடிச்சதுன்னா அதிலிருந்தும் எல்லாத்துக்கும் உற்பத்தி பண்ணி கொடுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.